வணக்கம். நரம்பு தளர்ச்சியை குணமாக்கும் வசம்பு. வசம்பு வெப்பத்தை உண்டாக்கி பசியை தூண்டி வயிற்றிலே இருக்கின்ற வாயுவை அகற்றக்கூடிய தன்மை உடையது. இது வாந்தியை உண்டாக்குவதோடு நுண்புழுக்களை அழிக்கும் தன்மை உடையது. பல்வேறு மருத்துவ குணங்களை உடைய வசம்பை விளக்கெண்ணெயில் துவைத்து விளக்கில் கரித்து பொடியாக்கி பாலில் இழைத்து குழந்தையின் நாவில் தடவும் வழக்கம் இருந்து வருகிறது. இவ்வாறு செய்தால் குழந்தைகளுக்கு ஏற்படும் வயிற்று வலி சரியாகும், ஞாபக சக்தி கூடும். நரம்பு மண்டலங்களை தூண்டக்கூடிய வசம்பானது வலியை போக்க வல்லது, பதட்டத்தை தணிக்கக்கூடியது. நரம்புகளுக்கு பலத்தை கொடுக்கும் வசம்பு இதய ஓட்டத்தை சீர் செய்யும், சிறுநீரக கோளாறை போக்கும், இரத்தத்தை சுத்தப்படுத்தும். இருமல், நரம்பு தளர்ச்சி, வாய் துர்நாற்றம், வயிற்றுப்போக்கு போன்ற நோய்களுக்கு அருமருந்தாக திகழ்கிறது வசம்பு. வசம்பின் வேரும் அடிநிலமட்ட தண்டும் இலை, பூ ஆகியவையும் பித்தப்பை, சிறுநீர்ப்பை கற்களை கரைத்திடும் மருந்தாக பயன்படுகிறது. வசம்பு தாளை அரைத்து வெட்டுக்காயத்தின் மேல் கட்ட காயம் ஆறிவிடும். வசம்பை சுட்டு தூளாக்கி சுக்குத்தூளுடன் கலந்து வயிற்றில் பூசினால் உப்புசம் மாறும். நீரில் வசம்பு தாள்களை சிறு சிறு துண்டுகளாக்கி போட்டு அரை மணி நேரம் கழித்து நீக்கிவிட்டு அந்த நீரில் குழந்தைகளை குளிப்பாட்டினால் தோல் நோய்கள் அண்டாது. சிறிதளவு வசம்புத்தூளை தேனில் குழைத்து குழந்தைகளுக்கு தர காய்ச்சல் குணமாகும், திடீர் வயிற்றுப்போக்கும் நிற்கும். நரம்பு தளர்ச்சி உள்ளவர்கள் காலை மாலை வேளைகளில் வசம்பை பொடியாக்கி அரை ஸ்பூன் தூளுடன் பனங்கற்கண்டையும் சேர்த்து சாப்பிட்டு வர நாற்பது நாட்களில் நரம்பு தளர்ச்சி குணமாகும். வசம்பை சுட்டு உரைத்து குழந்தைகளை குளிப்பாட்டியதும் கால்களின் அடிபாகத்திலும் தொப்புளை சுற்றி தடவி வர எந்த நோயும் அண்டாது. ஒரு துண்டு வசம்பு, ஒரு துண்டு பனை மஞ்சள், இது நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும். இரண்டையும் சேர்த்து அரைத்து பொண்ணுக்கு வீங்கி எனப்படும் கன்னம், கழுத்தில் ஏற்படும் வீக்கம் நோய்க்கு பற்று போட விரைவில் குணமாகும். மேலும் தகவல் அறிய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.